அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறார் வித்யாகாரகரான புதன். பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது பலம் பெற்று எழுதும் தலைவிதியாக கும்பராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன? குறிப்பாக ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சற்று நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்காமல் இருந்திருக்கும். தற்போது அவர் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் உறுதியாகவே மே ஒன்றாம் தேதி முதல் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது அவர் தனஸ்தானம் பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலிருந்து தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனுடன் இணைகிறார். எனவே மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது சப்தம பார்வையை ஒன்பதாம் இடத்தில் பதிக்கிறார். பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் அறிவுக்கு மட்டுமல்ல, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என பலவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் தெளிந்த அறிவாற்றலோடு தெளிந்த மனநிலையோடு பல முடிவுகளை எடுப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பல வகையில காத்திருக்கும் மகிழ்ச்சிக்கான பல நல்ல இனிமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறாருங்க. அது என்ன போட்டி என்றால், தனது பாதுகாப்பிற்காக இருக்கக்கூடிய வீரர்கள் இருக்கும் மைதானத்தில் இருக்கக்கூடிய ஒரு இரும்பு கதவு ஒன்று இருக்கிறது. அந்த இரும்பு கதவை யார் தங்களுடைய பலத்தை மட்டும் பயன்படுத்தி வேறு எந்த கருவிகளோ உபகரணங்களோ பயன்படுத்தாமல் தங்களுடைய பலத்தை மட்டும் பயன்படுத்தி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பை ஒப்படைக்கப் போகிறேன், சிற்றரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடனே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் உற்சாகம் பிறக்கிறது. அந்த போட்டியில் பங்கு பெற்று சிற்றரசராக மாற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அந்த போட்டியில் பங்கு பெற மக்கள் கூட்டம் சாறை சாறையாக வருகிறது. அப்படி வந்த கூட்டம் அனைத்திற்கும் அரசர் வரவேற்று போட்டிக்கான நிபந்தனைகளை அறிவிக்கிறார். என்ன போட்டி, அந்த போட்டியில் வெற்றி பெற்றால் என்ன பரிசு என்று சொல்லிவிட்டோம். ஒருவேளை அந்த போட்டியில் நீங்கள் தோல்வி அடைந்தால் அதற்கு தண்டனை உண்டு என்று சொல்லி உங்களுடைய இரு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்ட உடனே அந்த போட்டியில் பங்கு பெறலாம் என்று வந்த அனைவருக்கும் மிக பெரிய அளவில் பேரதிர்ச்சியாக இருக்கிறது. எனவே இந்த போட்டியில் பங்கு பெறுவதை காட்டிலும் இந்த போட்டியிலிருந்து எப்படி நாம் தப்பித்து செல்வது என்று எண்ணுவதோடு மட்டுமல்லாது அந்த போட்டியிலிருந்து பின்வாங்கக்கூடிய நிலைக்கு அனைவருமே சென்று விட்டனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் போட்டியில் பங்கு பெற வருகிறார். அவரை பார்த்து போட்டியில் பங்கு பெற வந்த நபர்களும் மக்களும் மிக பெரிய அளவில் பயத்தை தான் ஏற்படுத்துகின்றனர், அச்சத்தை தான் தூண்டுகின்றனர். ஏனென்றால் அந்த இரும்பு கதவு முழுக்க முழுக்க இரும்பால் செய்யப்பட்டது. அதை கைகளால் தள்ளி திறப்பது நிச்சயம் சாத்தியமற்ற ஒன்று. அது மட்டுமல்லாது அந்த புறம் என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. மறுபுறம் போர் வீரர்கள் அந்த கதவை தள்ளலாம் அல்லது யானை பலம் கொண்டு தடுக்கலாம். இப்படி பல சிக்கல்கள் இருக்கும்போது நாம் வெற்றி பெறுவது என்பது சாத்தியமற்ற செயல். மூடனாக செயல்படாதே, உன்னுடைய கைகளை இழந்து விடாதே என பலர் எச்சரிக்கின்றனர். ஆனால் இவை அனைத்தையும் பொருள்படுத்தாமல் அந்த நபர் அந்த போட்டியில் பங்கு பெறுகிறார். தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை தள்ள முயற்சி செய்கிறார். அது எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவை தடுப்பதற்காக அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை. எனவே அவர் வெற்றி பெற்று சிற்றரசராகவும் பிறகு அரசராகவும் பிறகு மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாறுகிறார். அந்த நபர் யார் என்று நீங்கள் யூகித்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதுபோன்றுதான் தற்போது வித்யாகரகரான புதன் நீச்ச நிவர்த்தி பெற்றிருப்பதால் உங்களுடைய சிறு முயற்சி கூட அச்சத்தையும் பயத்தையும் நீக்கி வெற்றி பெற முடியும் என்ற மனநிலையுடன் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை விலக்கி எளிய முறையில் வெற்றி வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நம்மளுடைய மனதில் மிக பெரிய அளவிலான திட்டங்களும் வளர்ச்சிக்கான நல்ல செயல்பாடுகளும் இருந்தாலும் கூட அதை நாம் செயல்படுத்த முயற்சி செய்வதில் அதிக சிரமத்தை தான் சந்திக்கிறோம். ஏனென்றால் இதன் காரணமாக இவ்வளவு கடன் தொல்லை வந்துடுமோ அல்லது இவ்வளவு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோமோ என்று பயந்து அச்சத்தின் காரணமாக அந்த பணியை நாம் எண்ணத்திலேயே தோல்வியடைய செய்து விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் வித்யாகாரகரான புதன் தற்போது பலம் பெறுவதால் இந்த தருணத்தை சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் நெருக்கடி சிரமம் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடுங்க. மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உடன் பிறந்தவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவருடனும் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல பல மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம் அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் நிறைவாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் சங்கடம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் அவை அனைத்தையும் விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு தொழில்துறை, வியாபாரத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உங்களை தேடி வரும். கலைத்துறை, அரசியல் துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, ஆசிரியர் துறை, விளையாட்டுத்துறை என பல்வேறு வகையான துறைகளில் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிய முறையில் உங்களை தேடி வரும். அவற்றின் மூலமாக மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பெருமாளின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறார். எனவே புதன்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்வதால் அளவற்ற நன்மை தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்து சேரும். காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல இனிமையான நிகழ்வுகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.